வணக்கம். மாற்றம் என்பது சொல் அல்ல செயல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தை வந்து திரு சீமான் அவர்களுக்கு வந்து 100% பொருந்தும். நம்ம அப்படிதான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, வரவிருக்கிற 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்கிறது இல்லையா, இன்னும் 2 மாசத்துல வந்துடும். அப்போ அந்த தேர்தலில் வந்து 234 தொகுதியிலையும் பகுதி பகுதியாட்டு, அதாவது 117 பெண்கள் 117 ஆண்களை நான் நிறுத்துவேன் வேட்பாளராட்டு அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. இங்க வந்து ஆணுக்கு பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் ஆணும் பெண்ணும் சமம். அவருடைய கொள்கை அதுதான், கோட்பாடு அதுதான். அந்த வகையில வந்து அவர் அப்படி சொல்லியிருந்தாரு. இப்ப வில்லிவாக்கம் தொகுதியில நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டி போடக்கூடிய ஆள் யாரு தெரியுமா? திருநர் தங்கை ச ரோஷினி அவர்களை வந்து நிறுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு திருநங்கை. அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சொன்னதை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய கட்சியில நாம் தமிழர் கட்சியில சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் வந்து எங்களுக்கு என்னுடைய கட்சியில வந்து வாய்ப்பு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தான் அவரும் செய்துட்டு வராரு. அதுதான் உண்மை. அப்போ வந்து இங்க வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும், வாய்ப்பு கொடுக்கப்படும். நாம் தமிழர் கட்சி சார்பாட்டு வேறு இனத்தவர்களுக்கும் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு சீமான் அவர்கள் வந்து. பார்ப்பனர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து விமர்சிப்பாங்க, இப்படி பார்ப்பனர்கள்லாம் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு, திருநங்கைகள்லாம் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரிதான் திருநங்கை அவங்களுக்கு சரோசினி அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க இல்லையா. அதை விமர்சிச்சு ஒரு தற்கூரி வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தற்கூரி இவங்க வந்து எக்ஸ் தளத்துல அந்த பதிவை போட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. வில்லிவாக்கம் தொகுதியில வந்து திருநங்கை ரோஷினி அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கதாட்ட வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல வந்து ஒரு தற்கூரி கமெண்ட் பண்ணியிருக்குது, ஒரு மோசமான முறையில கமெண்ட் பண்ணியிருக்குது. அதெல்லாம் அவசியம் இல்லாத வேலைகள். அந்த கமெண்ட்டை அந்த போடுற போஸ்ட்டை நீங்க பாருங்க. அப்புறம் அதாவது ஒருத்தர் நல்லது பண்ணணும் அப்படின்னு ஒரு சிந்தனையோடு அவங்க போறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து தயவு செய்து வந்து நீங்க ஒரு தடையா நிக்காதீங்க. உதவி செய்யட்டாலும் பரவாயில்ல, உபத்திரியம் செய்யாதீங்க தயவு செய்து. இப்படி வந்து தப்பான கமெண்டுகள், தப்பான விமர்சனங்கள் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தயவு செய்து செய்யாதீங்க. அவர் நாம் தமிழர் கட்சி சீமானை வந்து அவர் இன்னும் அது ஒரு அதிகாரத்துக்கு வரல, ஒரு ஆட்சிக்கு வரல, அவர் ஒரு அதிகாரத்துல இல்லை. அவரால் முடிஞ்சதை வந்து அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் மக்கள்கிட்ட வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து எடுத்து தான் வந்து மற்ற கட்சியில இருந்து அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ நிறைய திட்டங்கள் செய்துட்டு வர்றாரு இல்லையா. அந்த திட்டங்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியில உள்ள திட்டங்கள் தான். இதுக்காண்டி காப்பிரைட்லாம் வாங்கி வைக்க முடியாது, எங்களோட திட்டத்தை வந்து அவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்படி நினைக்கவும் மாட்டார் சீமான் அவர்கள் வந்து, அப்படி செய்ய முடியாது. அப்போ இங்க வந்து அவங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, சரக்கு தீர்ந்து போச்சு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நாம் தமிழர் கட்சியோட கொள்கை, நாம் தமிழர் கட்சியோட திட்டங்களை வந்து அவங்க வந்து செய்துட்டு இருக்கிறாங்க இப்போ. அப்போ அதுதான் வெற்றி. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரட்டா கூட அவங்க வந்து அவங்களுடைய சிறப்பு, அவங்களோட செயல்பாடு வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுங்க வந்து இதுல இருந்து நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான் நம்ம சொல்ல. இப்போ அடுத்த மாசம் நடக்க இருக்கிற பிப்ரவரி 21 திருச்சியில வந்து பிரமாண்ட மாநாடு நடக்க இருக்கு இல்லையா? அப்போ அந்த மாநாடுல வந்து சீமான் அவர்கள் வந்து நான் மொத்த வேட்பாளரையும் நிறுத்திடுவேன், ஒரே மேடையில நிறுத்தி நான் அவங்கள வந்து அறிமுகப்படுத்துவேன், யார் யார் எந்த தொகுதியில வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நான் அறிமுகப்படுத்துவேன், நானும் எந்த தொகுதியில நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மாற்றத்திற்கான ஒரு முன்னேற்றம் ஒரு பாதையை நோக்கி போகுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவர் தான் வந்து எல்லாரையுமே நேசிக்கிற ஒரு தலைவர். எல்லாரையும்னா மனிதர்களை மட்டுமல்ல, இயற்கையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான். கடலுக்கு மாநாடு போடுறாரு, மலைகளுக்கு மாநாடு போடுறாரு, மழைக்கு மாநாடு போடுறாரு, ஆறுகளுக்கு மாநாடு போடுறாரு, ஆடு மாடுகளுக்கு மாநாடு போடுறாரு, மரங்களுக்கு மாநாடு போடுறாரு. எல்லாம் சிரிக்கிறாங்க, இப்படிலாம் இவர் இந்த மாதிரி செய்துட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு. அது சிரிப்பே கிடையாது, அது நேச்சர்னு சொல்லுவாங்கல்ல, இயற்கை, இயற்கையை சார்ந்த ஒரு அரசியல் தான் என்னுடைய அரசியல். வந்து அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு, நிறைய நலத்திட்டங்களையும் சொல்லியிருக்கிறாரு. தமிழர்களுக்கு முதலிடம், தமிழ்நாட்டுல வந்து நாம் தமிழர் கட்சி அமைஞ்சா தமிழர்களுக்கு முதலிடம் அப்படிங்கிற மாதிரி கருத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு, மத்திய அரசுல இருந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்படும் பணியிடங்களுக்கு வந்து 90% தமிழர்களுக்கு மத்திய அரசுல இருந்து வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க இல்லையா, தமிழ்நாட்டுல வந்து வேலை இருக்கும் இல்லையா, மத்திய அரசு வேலை, அந்த வேலையில வந்து 90% வந்து தமிழர்களுக்கு தான் நான் வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இங்க வந்து யார் செய்வா அந்த மாதிரி வேலைகளை வந்து யாருமே செய்ய மாட்டாங்க. திராவிட கட்சிகள் வந்து அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கும் அவங்களுடைய குடும்பத்தை வளர்க்குறதுக்கும் அவங்களுடைய கட்சியை வளர்க்கறதுக்கு தான் உண்டான வேலைகளை அவங்க வந்து இன்னைக்கு வரை செய்துட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி அதற்கு அப்படியே தலைகள் தான், ஃபுல்லா அப்படியே மாற்றம் தான். அப்புறம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளையும் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ தேர்தல் சமயத்துல வந்து எல்லாம் அங்க போவா அங்க போவா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. இந்த பல நாள் பட்டினி போட்ட ஒரு ஆடோ மாடோ வந்து அதுக்கு வந்து ஒரு சாப்பாடு கொண்டு வைக்கும்போது அது எப்படி செதறி அடிச்சு ஓடும். அங்க அந்த அதாவது ஒரு 10 நாள் பட்டினியா கிடந்த ஒரு ஆடையோ ஒரு மாடையோ வந்து நம்ம அதுக்கு சாப்பாடு கொடுக்குன்னு வைக்கும்போது ஒரு 4 இடத்துல ஒரு 4 தொட்டியில வந்து அதுக்குண்டான உணவு வச்சிருக்கோம்னு வைங்களேன், ஒரே தொட்டியில போய் நிக்காது. அப்படி அங்கங்கே அங்கங்கே சாடி போயிட்டு அடிச்சு புடிச்சு போயிட்டு அதை போய் சாப்பிட்டுட்டு இருக்கும். அதே மாதிரி தான் இப்ப தேர்தல் சமயத்துல தேர்தல் நெருங்கும் போது இந்த சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்க அந்த கட்சிகள் எல்லாமே சின்ன சின்ன கட்சிகள்னா யாரை சொல்றேன், தேமுக, கேப்டன் அவர்களுடைய கட்சி தேமுதிமுக, அப்புறம் வந்து குக்கரு, அமமுக, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, ஓபிஎஸ், இந்த குரூப்புகள் எல்லாம் யார் அதிகமாக சீட்டு தருவா அங்க போயிட்டு நம்ம வந்து காலத்தை கழிக்கலாம், எங்க பெட்டி பணம் அதிகமாக கிடைக்கும், அவங்களுக்கு போயிட்டு சிங் சாங் போட்டுட்டு சால்ரா போட்டுட்டு அந்த மாதிரி எண்ணத்தோட தானே இந்த கட்சிகள்லாம் இருக்குது. அப்போ இவங்களோட எண்ணம் முழுக்கவே நாம எப்படி இருக்கணும், அவர்களை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும், அவர்கள் கட்சியை வந்து எப்படி தக்க வச்சு கொள்ள வேண்டும், அந்த ஒரு எண்ணம் தான், அந்த ஒரு எண்ணத்தோட தான் அவங்க வந்து பயணிச்சிருக்கிறாங்க. அதற்கு அப்படியே ஆப்போசிட், அதற்கு அப்படியே தலைகீழாக தான் நாம் தமிழர் கட்சி வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியோட எண்ணம் ஃபுல்லாவே மக்களோட தான் கூட்டணி. இது வரைக்கும் 2010 கட்சி ஆரம்பிச்சு 2026 ஆகி போச்சு. 16 வருஷம் அவர் வந்து தனிச்சு தான் போட்டிட்டு இருக்கிறாரு. அந்த ஒண்ணு போதுமே, 16 வருஷமா அவர் தனிச்சு போட்டிட்டு இருக்கிறாரு இல்லையா? அந்த ஒரு செயல்பாடு, அந்த ஒரு கொள்கை மட்டும் போதுமே, வேற என்ன வேணும் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறதுக்கு? அப்போ இப்படிதான் போயிட்டு இருக்குது. அப்போ தங்கை அவர்களை வந்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தயவு செய்து இந்த மாதிரி எதிர்மறையான கருத்துக்கள் போடுறவங்க வந்து தயவு செய்து கொஞ்சம் சிந்திங்க, இந்த மாதிரி பேசாதீங்க, ஒருத்தரை வந்து புண்படுத்தாதீங்க. தயவு செய்து நீங்க வந்து உதவி செய்ய வேண்டாம், ஆனா தயவு செய்து சும்மா இருங்க, அதை கெடுத்து விட்டு போகாதீங்க. ஒருத்தர் அவர் வந்து என்ன செய்ய போறாருன்னு அவர் வந்து ஜெயிச்சு வந்தாதானே தெரியும். அதற்கு முன்னாடி ஏதாவது எதிர்மறையான கருத்துக்கள் விமர்சனங்களை சொல்லிட்டு எத்தனையோ 55 வருஷமாட்டு திராவிட கட்சிகளுக்கு வந்து நம்ம ஆட்சியை கொடுத்து என்னத்தை கண்டுட்டோம். புதுசா ஒரு ஆள் வரட்டுமே விஜய். அப்ப அந்த விஷயத்துல வந்து விஜய் வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட எண்ணம் இருக்கு. விஜய் வரமாட்டார். விஜய் நான் ஒன்று சொல்லிட்டா, விஜய் வந்து இந்த 2026 தேர்தலில் அவர் போட்டியே போட மாட்டார். என்ன பாருங்களேன், அவங்க கூட இருக்கிறவங்களா தான் நிறுத்துவாங்க, அவர் போட்டியே போட மாட்டார். 2026ஓட இந்த எலெக்ஷனோட விஜய் கட்சியெல்லாம் காணாம போயிடும், அவர் சினிமாக்கே போயிடுவாரு. அது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்னதான் அவங்களோட நினப்புன்னு தெரியல. விஜய்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவர் நிற்கவும் மாட்டார். ஒரு மக்களுக்காக நிக்கலங்க, அவர் ஒரு கட்சிக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது, ஏன் இப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னே தெரியல. அப்போ இங்க வந்து நான் டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே இந்த 3 கட்சிகளுக்கு இடையே தான் அங்கே வந்து போட்டி. பார்ப்போம் 2026 வந்து நாம் தமிழருக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிறைய சிந்தனையோடு தான் அவர் வந்து போயிட்டு இருக்கிறாரு. நிறைய செயல்களை வந்து அவர் செய்துட்டு இருக்கிறாரு. மக்களை நம்பி தான் முழுசா அவர் வந்து நிற்கிறாரு. பார்ப்போம் என்ன நடக்குது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.